ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Sabarmati Report என்ற ஹிந்தி படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். இந்த படம் nov 15 அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. dheeraj sarna direct பண்ண இந்த படத்துல விக்ராந்த், ராஷி கன்னா, ரித்தி தோக்ராலாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா உண்மை சம்பவத்தை தான் கதையா கொண்டு வந்திருக்காங்க. 27 feb 2002 நடந்த கோத்ரா ட்ரெயின் பர்னிங் இன்சிடென்ட் தான் கதையே. இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணும்போது இதில் ஹீரோவா நடித்த விக்ராந்த் எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் இங்கே டேஞ்சர் கிடையாதுன்னும் இந்தியா தான் சேஃபான கண்ட்ரின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ படத்தில் பார்க்கும்போது ஒரு சீனில் ரித்தி தோக்ரா இங்கிலீஷில் பேசுகிற ஜேர்னலிஸ்டாக இருப்பாங்க. இவங்க ஜேர்னலிசம்ன்றது ஃபேக்ட்ஸ் மட்டும் சொல்லாமல் அந்த கண்டென்ட்ல இருக்கிற விஷயத்த தெளிவாக சொல்லணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த படத்தோட மெயின் கேரக்டர் ஹிந்தி பேசுகிற ஜேர்னலிஸ்டாக இருப்பார். இந்த பர்டிகுலர் டயலாகை இங்கிலீஷில் சொன்னதுக்காக கவுண்டர் கொடுத்து ஸ்டாப் பண்ணுறாரு. ஆனால் அதே சமயம் படத்தோட கடைசியில் பார்த்தீங்கன்னா இதே ஹிந்தி பேசுகிற ஜேர்னலிஸ்ட் இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுறாரு. இவர் இந்தியா டெமோக்ராட்டிக்காகவும் செக்யுலராகவும் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவருக்கு பின்னாடி டிவோஷனல் சாங் போகிறதும் கடைசி சீன்ல அயோத்தியால கட்டின புது ராமர் கோவிலை காமிக்கிறதும் ஒரு டீப்பான மெசேஜஸ் சொல்லுதுன்னு தான் சொல்லணும். இந்த கதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2002ல கோத்ரா ட்ரெயின் ஆக்சிடென்ட்டை பற்றி தான் கதையாக எடுத்திருக்காங்க. இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல 59 ஹிந்து பேசஞ்சர்ஸ் இறந்துட்டாங்க. த காஷ்மீர் ஃபைல்ஸ் அந்த கேரளா ஸ்டோரி படத்து மாதிரியே இந்த படத்துக்கும் நிறைய எதிர்ப்பு வந்தது. இதே கதையை கொண்டு வந்த ஆக்சிடென்ட் ஒரு கான்ஸ்பிரசி கோத்ரா அந்த படம் அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஹிட் ஆகல. ஸோ நிறைய டிலேஸுக்கு அப்புறமா ரீஷூட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சமரா நடிச்சிருக்க விக்ராந்த் ஒரு கஷ்டப்படுற ஜேர்னலிஸ்ட். இவர் மூவி லான்ச்சஸுக்கெல்லாம் போய் லூசுத்தனமான கொஸ்டின்ஸை கேட்பாரு. இவர் கோத்ரா இன்சிடென்ட்டை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ற விஷயங்கள்ல இவர் ஒர்க் பண்ற டிவி சேனலோட ஹெட்ஸ் ரிஜெக்ட் பண்ணிடுறதுனால இவர் டிப்ரெஷனுக்கு உள்ளாகி நிறைய குடிக்கவும் ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ 5 வருஷம் கழிச்சு அமிர்தாவா நடிச்சிருக்க ராஷி கண்ணா இவருக்கு ஹெல்ப் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த ஆக்சிடென்ட்டுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஆக்சிடென்ட் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் குஜராத்ல ஒரு பெரிய கலவரமே நடந்திருந்தது. இதுல 1000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனாங்க. நிறைய பேர் காணாமலும் போயிட்டாங்க. இருந்தாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த படம் கவர் பண்ணலன்னு தான் சொல்லணும். இந்த படத்துல இந்த ஆக்சிடென்ட்டை பத்தி தீர விசாரிக்கிறதுக்காக கவர்மெண்ட் நடத்தின கமிஷனான நானாவதி மெஹ்தா கமிஷன் எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க, அப்புறம் இது ஒரு பிளான்டு கான்ஸ்பிரசின்னு 2008ல அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டை பத்தி தான் மெயினா இந்த படத்துல ஃபோக்கஸ் பண்றாங்கன்னு சொல்லணும். ஆனா கடைசியில ரயில்வே மினிஸ்டர் இதை ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லி முடிச்சிடுறாரு. இந்த முழு கதையும் ரெண்டு ஜேர்னலிஸ்டோட பார்வையில காமிச்சாலும் ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் நடந்த பெரிய பிரச்சனைய இவங்க டீட்டெயில்டா காமிக்காம விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம இங்கிலீஷ் பேசுற ஜேர்னலிஸ்ட பெரிய புள்ளிங்களாவும் அதே சமயம் அவங்க ஏமாத்துறவங்க மாதிரியும் காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஹிந்தி பேசுற ஜேர்னலிஸ்ட ரொம்ப நேர்மையா இருக்கிற மாதிரி இந்த படத்துல போர்ட்ரே பண்ணிருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு விஷயத்த இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்டை கவர் பண்ணி மக்களுக்கு காமிக்கும் போது வெவ்வேறு மதத்தை கடைபிடிக்கிற மக்களோட மனநிலை எப்படி பாதிக்கப்படுறதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக காமிச்சிருந்தா இன்னும் இந்த படம் நல்லா இருந்திருக்குன்னு சொல்லலாம். கோத்ரா ஆக்சிடென்ட்ல தெரியாத விஷயங்களை காமிக்கிற மாதிரியும் இருக்கு. அதே சமயம் இன்வெஸ்டிகேஷனை விட எமோஷன்ஸை அதிகமாக போர்ட்ரே பண்ற மாதிரி தான் இருக்கு. இந்த ட்ராஜடி நடந்தனால இறந்து போனவங்களோட வலி, பெரியவங்க சின்ன பசங்கன்னு நிறைய பேரே இறந்து போயிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்த கவர்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணுச்சுன்றத ரொம்ப பாசிட்டிவ் லைட்ல காமிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு குஜராத்தோட சிஎம்மா 2002ல ஒரு லேடியை காமிக்கிறாங்க. நரேந்திர மோடியா நடிச்சிருக்கிறவரு கடைசியா தான் வந்துட்டு போறாரு. ஸோ அப்பதான் ஸ்டேட்டு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதே சமயம் சோனியா காந்தியா நடிச்சிருக்கவங்களும் இந்த சுச்சுவேஷனை அவங்க அரசியலுக்கு சாதகமா மாத்த பாக்குறாங்கன்னு போர்ட்ரே பண்ணிருக்காங்க. இந்த படத்தை முதல்ல ரஞ்சன் சண்டல் தான் டிரெக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா கடைசியா தீரஜ் சர்னா இந்த படத்தை இயக்கியிருக்காரு. என்னதான் இந்த படம் ரொம்ப சீரியஸா இருந்தாலும் அப்பப்ப ஒரு சில சின்ன காமெடி மொமெண்ட்ஸும் கொடுத்திருக்காங்க. அமலேந்து சௌத்ரியோட சினிமாட்டோகிராஃபி இந்த படத்துக்கு ரொம்ப சூப்பர்பா செட் ஆயிருந்தது. என்னதான் இந்த படத்துல முஸ்லிம்ஸ வில்லனா காமிச்சாலும் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சில நல்லவங்களையும் காமிச்சிருக்காங்க. 2023ல ரிலீஸ் ஆன 12th fail படத்துல விக்ராந்தோட நடிப்பு ரொம்ப செமையா இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்துலயும் அதே சின்சியாரிட்டியோட தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. ஒரு ரிப்போர்ட்டரா அதே சமயம் ரியலிஸ்டிக்கா தன்னோட டயலாக்ஸை சொல்லி நடிச்சிருக்காரு. மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு நல்லாவே நடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இந்த படத்தை பார்க்கலன்னா போய் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.